Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா coconutdosa, தேங்காய் தோசை. தேங்காய் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ருசியாக பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தோசை சுட்டு கூடவே chutneyயோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
coconutdosa ரா ரைஸ்லேயும் செய்யலாம். அதாவது பச்சரிசியை நல்லா ஒரு டம்ளர் சேர்த்து வெந்தயத்தோடு சேர்த்து நல்லா ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் மூடி ஒரு மூடி எடுத்து நல்லா துருவிட்டு அரிசியோடு சேர்த்து அரைச்சி நம்ம பேட்டர் மாதிரி பதத்துக்கு தோசை ஊற்றலாம், உப்பு சேர்த்து. ஆனால் நம்ம இந்த மாதிரி மெத்தட்லேயும் செஞ்சு பார்க்கலாம், நல்லா வரும் தேங்காய் தோசை. இப்போ நான் வந்து தோசை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். தோசை மாவும் அதே மெத்தட் தான். எப்படி அரைக்கிறது நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தோசை மாவு இப்போ நீங்கள் இன்றைக்கி அரைச்சிங்கன்னா அதிலே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் எடுத்து சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு மூடியில் ஹாஃப் மூடி அளவு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நீங்கள் அரிசி மாவோடு அரைச்சா நீங்கள் வந்து தேங்காவும் கூட சேர்த்து அப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி பேட்டர் மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து தோசை மாவு அரைச்சனால, இட்லி மாவு அரைச்சனால தனியாக அரைச்சி எடுத்து இதோட சேர்த்துருக்கேன். நான் வந்து தோசை மாவும் தேங்காய் பாலும் தனித்தனியாக சேர்த்தனால கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு. ஆனால் வந்து மாவு இந்த பதத்துக்கு இருக்கக்கூடாது. லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து கொஞ்சம் தோசை ஊற்றுற பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, மாவு பேட்டர் பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போது தோசைக்கு தொட்டுக்க chutney ரெடி பண்ணிடலாம். ரெண்டு பொல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸில் தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஆறு காய்ந்த மிளகா எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பிஞ்ச் புளி எடுத்துக்கலாம். கூடவே நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து கடுகு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இது கூட காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய்ந்த மிளகாய் நல்லா வதங்கினதும் ஒரு பிஞ்ச் புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி நல்லா வதங்கினதும் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போது இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரன்னு அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும் chutney. இப்போது தோசை ஊற்ற மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுக்கலாம். ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டுட்டு ஆனியனில் சுற்றி விட்டுக்கலாம். இப்போது இது மேலே ஒன்றரை கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு லைட்டாக மெதுவாக பெருசாக சுற்றாமல் அப்படியே உத்தப்பம் மாதிரி அளவுக்கு சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டுட்டு சுற்றி எண்ணெய் போட்டுடலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து எடுக்கலாம். வெந்துடும் பாருங்கள், பஞ்சு போல். இப்போ அழகாக எடுக்க வருது பாருங்கள். அடுப்பை வந்து எடுக்கும் போது அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மறுபடியும் ஊற்றலாம். ஒன்றரை கரண்டி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம் உத்தப்பம் மாதிரி. இப்போ இது மேலே எண்ணெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த தோசையை எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான தேங்காய் தோசை chutney தயாராகிடுச்சு. இதை வந்து ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். எந்த சட்னியோடு சேர்ந்து சாப்பிட்லாம் நீங்கள். தக்காளி chutney இல்லை புதினா chutney, எந்த கார chutney இருந்தாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.